அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகள் 6960வது நிகழ்வு துவங்குறது. இந்த நிகழ்வு சந்நிதி முறை தமிழ் இலக்கிய மரபில், அதெல்லாம் வந்து சுரேந்திரன் அவர்கள் ஐயா அவர்கள் சொல்ல வந்திருக்காங்க. ஏற்கனவே இது நான் நிகழ்த்தப்பட்ட நிகழ்வு. அந்த தொழில்நுட்ப காரணமாக இரண்டு நிகழ்வுகள், ஐயா இந்த நிகழ்வும் அடுத்த நிகழ்வும் அன்னைக்கு பதிவாகாம போயிடுச்சு. அதனால அந்த நம்ம யாருடைய உழைப்பையும் நம்ம இதுவரை பதிவாகாம எல்லா எந்த நிகழ்வும் பண்றதில்லை. அதனால அந்த உழைப்புகளை மீண்டும் சேகரித்து வைப்பதற்காக இந்த நிகழ்வு நடத்தப்படுகிறது. கண்டிப்பா ஐயா அவர்கள் வழியாக மீண்டும் கேட்கக்கூடிய வாய்ப்பை இறைவன் கொடுத்திருக்கிறான் என்பது மகிழ்ச்சி. ஒரே பாடத்தை அன்னைக்கு சரியா படிக்காம போயிட்டோம். அதனால மீண்டும் எல்லாம் சரியா படிங்க அப்படின்னு இறைவன் அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறான், மகிழ்ச்சி. சந்நிதி முறை அன்னைக்கு அவங்க பேசும்போது நிறைய விஷயங்கள் தெரிந்து கொண்டோம். மீண்டும் தெரிந்து கொள்ள ஆவலாக இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள நம்முடைய தொல்காப்பிய ஐயா அவர்கள், அழகுராஜா ஐயா, கோபால் ஐயா அவர்கள், இந்த மாவட்டத்தின் ஆளுநர் நம்முடைய சரஸ்வதி அம்மையார், இந்த மாவட்டத்தின் கூட்டு மாவட்ட ஆளுநர் கோபால் ஐயா, அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பு தெரிவித்துக் கொண்டு களத்தை முன்னெடுத்து செல்ல மாவட்ட ஆளுநர் தங்கமங்கை சரஸ்வதி அம்மையார் அவர்களிடம் ஒப்படைக்கிறோம். களம் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேரியக்க நிறுவனர் திரு சத்யா அவர்களுக்கு எனது தலை தாழ்ந்த வணக்கங்கள். இந்த களம், இது சார்ந்த பிற களங்கள் அனைத்தும் மிகச் சிறப்பாக இந்த பேரியக்கத்தில் நடைபெற துணை தலைவராக இருந்து செயலாற்றுகின்ற மீனா திருப்பதி அம்மா அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இந்த அரங்கத்திலே பயிற்சியாளராக, ஆய்வாளராக எத்தனை முறை வாய்ப்பு கொடுத்தாலும் அதை சீரும் சிறப்புமாக செய்வதற்கு ஏற்ற களமாக இதை மாற்றிக்கொள்வோம் என்ற வகையிலே வந்திருக்கின்ற பொழிவாளர் அவர்களையும் வணங்கி வரவேற்கின்றேன். இன்னும் இந்த கள சிறப்பாக மேலோங்கிய தன்மையில் நல்ல முறையில் நடைபெற கூட்டு மாவட்ட ஆளுநராக இருந்து செயலாற்றுகின்ற கோபால் ஐயா அவர்களை வரவேற்கின்றேன். நிலவொளி வேந்தர் என்று பேசப்படுகின்ற பாராட்டப்படுகின்ற அழகுராஜா ஐயா அவர்களை வரவேற்கின்றேன். எல்லோருக்கும் மூத்தவராக இருக்கின்ற தொல்காப்பிய தொண்டர் ஐயா, பன்னாட்டுல அவரு அதுக்கு மேல துணைவேந்தராக இருந்து செயலாற்றுகின்ற தொல்காப்பிய தொண்டர் ஐயா அவர்களை வரவேற்கின்றேன். இப்படி ஒவ்வொருவரும் அவரவர்களுக்கான பணியிலே எம்மையெல்லாம் ஊக்கப்படுத்தி இந்த களத்தை பெருமைப்படுத்துகின்ற சான்றோர் பெருமக்கள், இனி வர இருக்கின்ற சான்றோர் பெருமக்கள், நேரலையில் கேட்க இருக்கின்ற சான்றோர் பெருமக்கள் அனைவரையும் நெஞ்சார வரவேற்கின்றேன். இன்றைய பொழிவாளர் ஆய்வாளர் மதுரை தியாகராயர் கல்லூரியை சார்ந்த ஒரு ஆய்வாளர். இளங்கலை சென்னை லயோலா கல்லூரியில் படித்து முடித்தவர். முதுகலை மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்திலே படித்தவர். முனைவர் பட்ட ஆய்வு என்ற வரிசையில் திருப்போரூர் சந்நிதி முறையின் வடிவும் உள்ளடக்கமும் என்ற தலைப்பிலே அவர் ஆய்வு பணியை மேற்கொண்டு வருகின்றார். அதோடு ஆய்வு பணியோடு அவர் செய்கின்ற அத்துணை பணிகளும் சீரானவை, சிறப்பானவை. திரு ஆப்பனூர் மையத்திலே, திருவாடுதுறை ஆதீன திரு ஆப்பனூர் மையத்திலே இவர் திருமுறை வகுப்பு பயின்றவர். திருவாசக ஞான கலைமணி பட்டய வகுப்பு உலகத் தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்திலே நிறைவு செய்தவர். இன்னும் தொடர்ந்து சமய சொற்பொழிவுகள் பல தந்து கொண்டிருக்கின்றார். அவை எல்லாமே அவருடைய முனைவர் பட்ட ஆய்வுக்கான ஒரு ஆக்க களங்களாகத்தான் அமைந்திருக்கின்றன. அந்த வகையில் கற்பக விநாயகர் ஆலயத்திலும் மீனாட்சி அம்மன் ஆலயத்திலும் அவர் தொடர்ந்து பொழிவாற்றிக் கொண்டே இருக்கின்றார். இன்னும் அவர் சிறப்பானதொரு பணியை செய்து கொண்டு வர அவை இணையத்திலே ஒவ்வொரு மாதம் தோறும் நடக்கின்ற ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. அது வரை கலையுடன் உரை தமிழை பேசுகின்ற நிகழ்வு. அந்த நிகழ்வு அவருக்கு பெருமை சேர்க்கின்ற நிகழ்வாகவும் இருக்கின்றது. இன்னும் இணையத்தில் பல தலைப்புகளில் அவர் பேசி மாதந்தோறும் அவர் தன்னுடைய பணியை செவ்வனே செய்து வருகின்றார். திருப்புகழ் வகுப்புகளும் தொடர்ந்து எடுத்து வருகின்றார். இப்படி எடுக்கின்ற ஒவ்வொரு அடியும் இறைவனுக்கான பணிகளாக அமைத்து கொண்டு தன்னுடைய ஆய்வு பணியையும் தன்னுடைய மாணவ பருவத்திலேயே செம்மையாக செய்து வருகின்ற ஒரு ஆய்வாளர். இந்த தமிழால் இணைவோம் களத்தை நேசிக்கின்ற ஒரு ஆய்வாளர். நான் சொல்லுகின்ற சின்ன சின்ன கருத்துக்களை கூட உள்வாங்கி மறுபடியும் அந்த வாய்ப்பை செம்மையாக பயன்படுத்துவேன் என்று மலர்ந்த முகத்தோடு வந்து நமக்கெல்லாம் பெருமை சேர்ப்பவர் என்று சொல்லி அன்னாருக்கு தகுந்த வாழ்த்துரை வழங்குவதற்காக கோபால் ஐயா அவர்கள் வருகின்றார்கள். ஐயா வாருங்கள், உங்களுடைய வாழ்த்துரையை தாருங்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, வணக்கம்மா. தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேர் இயக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவரையா அவர்களுக்கும் துணைத் தலைவர் அம்மா அவர்களுக்கும் இந்த நிகழ்வினுடைய ஒருங்கிணைப்பாளர் பெருமைக்குரிய மதுரை மாவட்டத்தினுடைய ஆளுநர் அம்மா அவர்களுக்கும்.